தனுஷ் நடிப்பில் கடைசியாக வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்றது. முக்கியமாக போட்டிக்கு களமிறங்கிய அயலானை விட கேப்டன் மில்லர் வசூலில் கொஞ்சம் டல்லடித்ததாகவே கூறப்பட்டது. நிலைமை இப்படி இருக்க தனுஷ் இப்போது ராயன் படத்தை இயக்கி நடித்திருக்கின்றார். சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கும் அந்த படமானது வருகிற இருபத்தாறாம் தேதி வெளியாகிறது. எனவே படத்தின் ப்ரொமோஷன் பணிகள் சூடுபிடித்திருக்கின்றன. கோலிவுட்டின் சிறந்த நடிகர்களில் ஒருவரான தனுஷ் கடைசியாக கேப்டன் மில்லர் படத்தில் நடித்தார். அருண் மாதேஸ்வரன் இயக்கியிருந்த அந்த படம் பெரும் எதிர்பார்ப்போடு வெளியாகி கலவையான விமர்சனங்களை பெற்றது. எனவே கண்டிப்பாக ஒரு ஹிட் கொடுக்க வேண்டும் என்ற முடிவில் இருக்கும் தனுஷ் தனது ஐம்பதாவது படத்தை தானே இயக்கி நடிக்கிறார். படத்திற்கு ராயன் என்று பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைக்க சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்திருக்கிறது. இந்த படத்தில் ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் நடிக்கின்றார்கள். தனுஷோடு காளிதாஸ் ஜெயராம், சந்தீப் கிஷன், அபர்ணா, துஷாரா விஜயன், எஸ் ஜே சூர்யா, பிரகாஷ் ராஜ், செல்வராகவன் என ஏகப்பட்ட பேர் களமிறங்கியிருக்கிறார்கள். இதனாலேயே இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இந்த மாதம் இருபத்தாறாம் தேதி படமானது திரையரங்குகளில் வெளியாகி இருக்கிறது. படத்தை சென்சார் குழுவினர் பார்த்து ஏ சர்டிபிகேட் கொடுத்திருக்கின்றார்கள். சென்சார் வட்டத்திலிருந்து வந்த தகவல் படி படம் நன்றாக இருக்கிறது. அதே சமயம் நிறைய வன்முறை காட்சிகள் இடம்பெற்றிருந்ததால் ஏ சான்றிதழ் கொடுக்கப்பட்டதாக தெரிகிறது. படமானது வடசென்னை சாயலில் உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே தனுஷ் நடித்த புதுப்பேட்டை, வடசென்னை ஆகிய படங்கள் மிக பெரிய வெற்றியை பெற்றமை குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தனுஷ் முதலில் இயக்கிய பவர் பாண்டி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடித்தது. எனவே ராயன் படத்திலும் இயக்குநராக தனுஷ் தனது முத்திரையை பதிப்பார் என அவரது ரசிகர்கள் ஆர்வத்தோடு காத்திருக்கின்றார்கள். தன் குடும்பத்தை அழித்தவர்களை டானாக மாறி தனுஷ் பழிவாங்குவதுதான் படத்தின் ஒன்லைன் என்று கூறப்படுகிறது. படத்தின் ட்ரெய்லர் சில நாட்களுக்கு முன்பு வெளியானது. ட்ரெய்லரை பார்த்த ரசிகர்கள் ரொம்ப சுமாராதான் இருக்கு, திரைக்கதை ஒழுங்காக இருந்தால்தான் படம் தப்பிக்கும் என்று ஓப்பனாகவே பேச ஆரம்பித்தார்கள். மேலும் படமும் வடசென்னை புதுப்பேட்டை சாயலில் இருந்து விடுமோ என்ற சந்தேகத்தையும் அவர்கள் தொடர்ந்து எழுப்பி வருகிறார்கள். இந்த நிலையில் படம் ரிலீஸாக இன்னும் ஒரு சில நாட்களே இருப்பதால் படத்தின் ப்ரமோஷன் பணிகள் சூடுபிடித்திருக்கின்றன. அந்த வகையில் ஒரு நிகழ்வில் தனுஷிடம் நடிகர் காளிதாஸ் ஜெயராம் ராயன் கதாபாத்திரத்தில் நீங்கள் நடிக்கவில்லை என்றால் வேறு யாரை நடிக்க வைத்திருப்பீர்கள் என்று கேட்டார். அதற்கு தனுஷ் ரஜினிகாந்த் சார் என்று பதிலளித்தார். இதனை பார்த்த ரசிகர்கள் அட இவ்வளவு பிரச்சனையிலும் ரஜினியின் மீது தனுஷிற்கு அன்பு குறையவில்லையே என்று கமெண்ட் செய்து வருகின்றார்கள்.